கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் மேல் அவமான வார்த்தைகள், தூஷண வார்த்தைகள் நிறைய சொல்லி உங்க மேல சாக்கடைகளை வாரி இறைக்கிறாங்களா? நீங்க கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. மீகா ஏழு பதினேழுல திகிலோடு உங்களிடத்தில் பயப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாகவே உங்கள் மேல் அவதூறான வார்த்தை, பொல்லாத வார்த்தைகளை சொல்லி உங்களை அவமானப்படுத்தணும், நிந்திக்கணும், மற்றவர்கள் மத்தியில் நீங்கள் தலை குனிஞ்சு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசியிருக்கலாம். ஆனால் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்படும். எப்பொழுது? இவர்கள் இப்படி தூஷண வார்த்தைகளை பேசும் பொழுது, சாக்கடைகளை வாரி உங்கள் மேல் இறைக்கும் பொழுது, உங்கள் குடும்பத்தின் மேல் போடும் பொழுது, உங்கள் பிள்ளைகள் மேல், உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்கள் மேலும், உங்கள் வேலை ஸ்தலங்களில் இப்படிப்பட்ட காரியங்களை உங்களுக்கு விரோதமாய் செய்யும் பொழுது கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்கள் எல்லாரும் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். இப்படி பேசி பேசி அவங்க அவமானப்பட்டு போயிடுவாங்க. மீகா ஏழு பதினேழு, பாம்பை போல மண்ணை நக்குவார்கள், பூமியின் ஊ ஊர்வனவற்றை போல தங்கள் மறைவிடங்களில் இருந்து நடுநடுங்கி புறப்படுவார்கள். நமது தேவனாகி கர்த்தரிடத்திற்கு திகிலோடே சேர்ந்து உனக்கு பயப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. நிச்சயமாக உங்களுக்கு பயப்படுவாங்க, தைரியமா இருங்க. எல்லார விட கர்த்தர் உங்களை உயர்த்த முடியுமா? இப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குது. நீங்க நிச்சயமா கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் நேசிக்கிறதான அன்பின் பரலோக பிதாவே, அப்பா பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற தூஷண வார்த்தைகளை ஆண்டவரே, சாக்கடைகளை அள்ளி தெளித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், உடைய குடும்பங்களுக்கு விரோதமாய், குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு விரோதமாய், வேலை ஸ்தலங்களை இப்படி செய்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நிர்மூலமாக்குகிறோம். மனுஷனுடைய வன்கண், பொறாமை, எரிச்சல், கோல் சொல்லுதல், புறங்குடுதல், சகல விதமான பாவத்தின் ஆவிகள், சாபத்தின் ஆவிகள், ரோகத்தின் ஆவிகள், துக்கத்தின் ஆவிகள், பிலிசுனித்தின் ஆவிகள், மரணத்தின் ஆவிகள், ஏவலின் ஆவிகள், விக்கிரகாராதன ஆவிகள், வியாதியை தூண்டுகிற ஆவிகள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளை விட்டு, அவர்கள் எல்லைகளை விட்டு, குடும்பத்தை விட்டு, வேலை ஸ்தலங்களை விட்டு இப்பொழுதே இயேசு கிறிஸ்து நாமத்தினால புறப்பட்டு போ சாத்தானை கட்டளை கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்க நீர் உதவி செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கவலைப்படாதீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.